ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மதிய சாப்பாடு விளக்கு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், பச்சை வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற பிளேட்லேயும் பாருங்கள், சாப்பாடு நிறையா இருக்குது. நம்ம பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி, வெள்ளை சாதம், சொரக்காய் கூட்டு, சொரக்காய் சாம்பார்.
புடலங்காய். ம்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு பொரியல். இங்கே பாருங்கள், சொரக்காய் நல்லா வெந்திருக்கு. அடுத்து இங்கே பாருங்கள், மட்டன் பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே தொட்டு பார்க்கும்போது அப்படியே அதோட சாஃப்ட்னஸ் நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இங்கே பாருங்க சார், சொரக்காய் சாம்பாரில் இருக்கிற ஒரு வெங்காயத்தை எடுத்து நான் சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு வெங்காயம்னா அதிகமாக பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சாம்பார் இந்த மாதிரி பொரியல் வகைகளில் போடுற வெங்காயங்கள்லாம். கருணக்கிழங்கு பாருங்கள், கருணக்கிழங்கு நல்லா வெந்திருக்குங்க. இன்னும் இந்த சொரக்காய் மட்டும் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. மற்றபடி எல்லாமே தரமான டேஸ்ட்டில் இருக்குது. சொரக்காய் பாருங்கள், பருப்பு சாம்பார் வந்து இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். இந்த மாதிரிலாம் நல்லா வெந்தது தான் நம்ம சாப்பிட்ணுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, மதியம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.